அமெரிக்கா கிட்ட இருக்கிற ஆயுதம்லாம் என்னப்பா, அதை விட சிறப்பான தரமான ஆயுதத்தை நாங்க தயாரிக்கிறோம் பாருங்க. இப்படி வந்து இந்தியா மாசா சொல்ற மாதிரி தான் ஒரு சூப்பரான விஷயத்த வந்து பண்ண போறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்த பிரச்சனையில இஸ்ரேல் ஈரான் மேல நடத்தின தாக்குதல் பேசு பொருளாச்சோ இல்லையோ, அமெரிக்கா ஈரான் மேல நடத்தின தாக்குதல் தான் ஒரு பெரிய பேசு பொருளாச்சுங்க. இதுலயும் அமெரிக்கா ஈரானோட ஃபோர்டோ அணுசக்தி நிலையத்தை தாக்குனாங்க பாத்தீங்களா, இதுதாங்க எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துச்சு. ஏன்னா அந்த ஃபோர்டோ அணுசக்தி நிலையம் சாதாரண இடத்துல வந்து இல்ல, பூமியில இருந்து இருநூத்தி அறுபது அடி ஆழத்துலதான் அந்த அணுசக்தி நிலையம் வந்து இருந்துச்சு. அந்த அணுசக்தி நிலையத்தை அமெரிக்கா எப்படி குறிப்பாத்து தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னா, bunker buster குண்டுகளை வச்சுதாங்க இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்துனாங்க. இதனால உலக அரசியல்ல அமெரிக்காவோட bunker buster குண்டுகளான ஜிபியு குண்டுகள் வந்து பெரிய லெவல்ல வந்து பேச பொருளாச்சு. பாத்தீங்களா, அமெரிக்கா இஸ்ரேல் பண்ண முடியாத ஒரு விஷயத்த கூட துல்லிதமா பண்ணிட்டாங்க, ஈரானோட அணுசக்தி நிலையத்தை இப்படி வந்து தரமட்டம் ஆக்கிட்டாங்க அப்படின்னு பல பேர் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவை ஆச்சரியமா வந்து பார்த்தாங்க. அமெரிக்கா என்ன ஒரு ஆயுதத்தை ஈரானுக்கு எதிராக யூஸ் பண்ணாங்களோ அது மாதிரி ஒரு ஆயுதத்தை தான் இப்ப நம்ம இந்தியா வந்து தயாரிக்க போறோங்க. அது எப்படி அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. ஆல்ரெடி நம்ம இந்தியா வந்து அக்னி ஃபைவ் மிசைலை வந்து தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதோட ரேஞ்ச் வந்து ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர். ஸோ இதுலதான் நம்ம என்ன வந்து பண்றோம் அப்படின்னா, இந்த அக்னி ஃபைவ் மிசைல்ல ஒரு சில மாடிஃபிகேஷன் வந்து பண்ணி அந்த அக்னி ஃபைவ் ஏவுகணைய bunker buster ஏவுகணையா மாத்த போறாங்க. உண்மையிலே இந்த ஒரு அறிவிப்பை கேட்கும் போதுதான் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. அப்படி மட்டும் நம்ம agni five bunker buster ஏவுகணையை தயாரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்தியாவை கையில பிடிக்க முடியாதுங்க. அமெரிக்கா கிட்ட இருக்கிற ஆயுதத்தை விட நம்மளோட ஆயுதம் தான் பெரிய லெவல்ல சிறப்பா வந்து இருக்கும். இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், அவங்க கிட்டதான் ஆல்ரெடி bunker buster குண்டுகள் வந்து இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது நம்ம ஏவுகணையை தயாரிச்சா அதை எப்படி சிறப்பான ஆயுதமா இருக்க முடியும் அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. bunker buster குண்டுகளை விட bunker buster ஏவுகணை தாங்க ரொம்ப சிறப்பா வந்திருக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப அமெரிக்கா கிட்ட என்னதான் bunker buster குண்டுகள் இருந்தாலும் அந்த குண்டுகளை அமெரிக்கானால டைரக்டா ஏவ முடியாது. அவங்க கிட்ட இருக்கிற குண்டு வீச்சு போர் விமானங்கள், அதாவது எந்த போர் விமானங்களை வச்சு குண்டை வீச முடியுமோ அந்த போர் விமானங்கள் மூலமா தான் அந்த குண்டுகளை வந்து யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம bunker buster குண்டுகளை தயாரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட அந்த குண்டுகளை வந்து வீசுற மாதிரி அட்வான்ஸான போர் விமானங்கள் வந்து இல்ல. ஸோ அதனால நம்ம bunker buster குண்டுகளை தயாரிக்கிறதுக்கு பதிலா ஏன் bunker buster ஏவுகணையை தயாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா இந்த மாதிரி ஒரு புது முயற்சியை வந்து எடுக்க போறாங்க. உண்மையிலே நம்ம இந்தியாவோட முயற்சிக்கு நம்ம கண்டிப்பா வந்து பாராட்டி ஆகணுங்க. நம்ம மட்டும் agni five bunker buster ஏவுகணையை தயாரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாதிகள்லாம் வாலாட்டிட்டு அவங்க பாட்டுக்கு பதுங்கு குழியில இருந்தா கூட ஈஸியா நம்ம வந்து இந்த ஏவுகணை வச்சு அவங்கள தாக்கி அழிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த ஏவுகணை வந்து எப்படி செயல்படும் அப்படின்னா, எப்படி வந்து போர் போடுற மிஷின் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போய் உள்ள வந்து வேலை செய்யும், அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பதுங்கு குழியில இந்த மாதிரி ஆழி ஆழத்துல வந்து ஏதாவது இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஏவுகணை வந்து கரெக்டா பார்த்து உள்ள இறங்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு bunker buster ஏவுகணை வந்து சிறப்பா வந்து செயல்படுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்தியா வந்து பண்ண போறாங்க. இதுல இதை முழுக்க முழுக்க நம்மளோட உள்நாட்டிலே தயாரிக்க போறாங்க. இதுதாங்க இருக்கிறதுலே ஒரு சிறப்பான விஷயமா வந்து பார்க்கப்படுது. உண்மையில நம்ம இந்தியா வந்து பாராட்டணுங்க. இப்ப நம்ம நாட்டு பாதுகாப்புக்கு தேவையான விஷயங்களை மட்டும் பண்ணாம இப்ப உலக அரசியல்ல என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்கு, மற்ற நாடுகள் வந்து எப்படி தாக்கப்படுறாங்க அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த ஏற்பாடுகளையும் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு பண்றாங்க பாத்தீங்களா. இந்தியாவோட மாஸ்டர் பிளானை பாராட்டியே ஆகணும். இங்குள்ள ஒரு சில பேத்துக்கு தான் வயித்தெரிச்சலா இருக்கும். ஏன்னா கொரோனா காலகட்டத்துல ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்தியானால ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது, எல்லாத்துக்கும் இன்னொரு நாடை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சிலாம் கரிய பூசுற மாதிரி தான் நம்ம இந்தியா முழுக்க முழுக்க எல்லாத்தையுமே இப்ப உள்நாட்டிலே தயாரிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான வேலைகளை நம்ம இந்தியா எவ்வளவு சீக்கிரம் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.